Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு பாயசம் பண்ணுறோம். அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு ஐம்பது கிராம் சவ்வரிசி எடுத்து வச்சுக்கிறேன். ஐம்பது கிராம் சேமியா வந்து நெய் போட்டு வறுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய் கொட்டி வச்சுருக்கிறேன். முந்திரி திராட்சை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் என்னோட என்னோடய வீடியோவை நீங்கள் எல்லோரும் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் போடுற வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை லிட்ரு தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஜவ்வரிசியை போட்டுக்கலாம் அதில். அப்புறம் போட்டுட்டு நம்ம சிம்மில் வச்சு விட்டுடலாம், கொஞ்சம் நேரம் வேகட்டும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து இந்த ஜவ்வரிசி வந்து கண்ணாடியாட்டம் நல்லா தெரியுது பாருங்கள். இது ரொம்ப குட்டி ஜவ்வரிசி தான் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி கண்ணாடியாக தெரிஞ்சோடனே ஓரளவுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. இதை நாலு பேர் சாப்பிட்றதுக்கு தான் செய்கிறேன். ஒரு சின்ன ஃபேமிலி கரெக்டாக பண்ணணுன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற சேமியாவை இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு பொடி உப்பு போட்டுக்கோங்க. நான் இப்போ அதை போட்டுட்டேன், அது காமிக்கல வீடியோவில். அது ஏன்னா அந்த டேஸ்ட்டுக்காக நம்ம போடுறது தான். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். லைட்டாக லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க இடையில. ரொம்ப கெட்டியாகிடுச்சுன்னா மட்டும் கொஞ்சம் வெந்நி தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். இல்லை பால் வேணாலும் நம்ம கலந்துக்கலாம், அது நம்மளுடைய பிரியந்தான், சரிங்களா? இப்போ பாருங்கள், ந நல்லா வெந்துருச்சு. தண்ணி கொஞ்சம் வத்திருச்சு. நம்ம அரை லிட்டர் தண்ணி சேர்த்தோம். நல்லா இப்போ ஓரளவுக்கு கெட்டியாயிடுச்சு. நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா, வெள்ளைப்பாகு காய்ச்சி வச்சுருக்குறோம், அதை நம்ம சேர்த்துக்கலாம், சரிங்களா? இது எப்படின்னா ஒரு அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சாமிக்கு வைக்கிறதுனா நம்ம டேஸ்ட்டு பார்க்க மாட்டோம். ஆனால் சாமிக்கு வச்சுட்டு அப்புறம் நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டால் மறுபடியும் கொஞ்சம் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் இப்போ குழந்தைங்க பிறந்த நாளைக்கு செய்கிறீங்க, திருமண நாளைக்கு தான் செய்கிறீங்க, டேஸ்ட்டு பார்த்துக்குவீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்து கூட மறுபடியும் அதிகம் தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த வெள்ளைப்பாகு ஏன் நம்ம காய்ச்சி இது பண்ணுறோன்னா நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும் இதில், அதுக்கு தான் இது. அதுவும் போக இதில் மண் கல் எதுவும் இருக்காது. இப்போ நான் ஒரு அளவுக்கு சேர்த்துருக்குறேன், அப்புறமா தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து முந்திரி திராட்சை வறு வறுத்து போட்டுடலாம். பாருங்கள், ஏலக்காய் வந்து நான் நுணுக்கி வச்சுருக்கிறேன், அதை இதில் போட்டுக்கலாம். இப்போது இப்படி கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம ஏலக்காய் முந்திரி வறுத்து போட்டலாம், சரிங்களா? நம்ம முந்திரி திராட்சைலாம் வறுத்து போட்டுட்டோம். இப்போ வந்து நான் அந்த ஒரு டம்ளர் பால் மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது, ஆனால் நம்ம சாப்பிடும்போது சரியாக இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், அருமையான ஜவ்வரிசியும் சேமியாவும் கலந்த பாயாசம் ரெடி. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து நாலு பேருக்கு அளவாக நான் சொல்லியிருக்கிறேன். குட்டி குழந்தைங்கனாலும் சரி பெரியவங்கனாலும் சரி நாலு பேருக்கு தாராளமாக போதும். உங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலினா நீங்கள் அதுக்கு தக்கன அதிகமாக எல்லாம் சேர்த்துக்கோங்க. என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.